Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் காட்டுறேன். இந்த டிசைன் ப்ளவுஸ்லாம் எதுக்கு காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் வந்து எப்படி தைச்சேன் அப்படிங்கிறதுக்கும் இப்போ வந்து என்னோட டிசைன்லலாம் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்குது அப்படிங்கிறதையும் அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான். அதாவது எவ்வளோ மோசமாக ஸ்டிச் பண்ணிட்டு இருந்துட்டு இப்போ வந்து எவ்வளோ நல்லா ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தையல் பழகுனது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சில் வந்து பழகுனேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பது வருஷம் பக்கமாக ஆயிடுச்சு. அப் நான் வந்து ப்ளவுசஸ் எல்லாமே வந்து அதிகமாக சாரியே எடுக்கிறதில்ல, அதனால ப்ளவுசஸும் கம்மியாக தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பழகின புதுசில் தைச்ச ஜாக்கெட்டு. இதோட சாரீ வந்து இதுதான். பாருங்க எவ்வளோ வந்து ஒரு மோசமாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கே வந்து ஒரு பெரிய இதாக தான் இருக்கும். சும்மா அந்த நடுவில் வந்து கோல்டன் கலர் வருதுன்னு சென்டரில் இதை கொடுத்துட்டு ஒரு பேட்ச் வச்சு அந்த கரையை வச்சு இப்படி வச்சு இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க இல்லைங்களா, அந்த ஸ்டோன்ஸ் வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிரின்சஸ் கட் மாடல் வேற எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்போல்லாம். நான் வந்து பட்டியே இல்லாமல் சும்மா வந்து ப்ளைனாக பேக் எப்படி தைச்சோமோ அதே மாதிரியே வந்து ஃப்ரண்ட்டு தைச்சி அதில் வந்து நான் இந்த மாதிரி சும்மா கீழே ஒரு டாட்டு, சென்டரில் ஒரு டாட்டு, சைடில் ஒரு டாட். இதில் வந்து கப் சைஸே வந்து கிடையவே கிடைக்காது. சும்மா போட்டால் நமக்கு வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். நேர் கட்டிங் வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்போதைக்கு இருந்த இது வந்து அவ்வளோதான். ஆனால் அதனால வந்து அப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூபும் வந்து கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து யூடியூப்ல பார்த்து தைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்தது. இவ்வளோதான் வந்து அப்போ இருந்த நாலேஜுக்கு ஸ்டிச் பண்ணினது. இது கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லீஃப் டிசைன் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி இதுலேயும் வந்து கோல்டன் க இது வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்க போல. பாருங்கள் பைப்பிங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து மோசமாக ரொம்ப பெருசாக ஒரு நீட்னஸே இல்லாமல் வந்து இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சாரீ இந்த சாரியெல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப எனக்கு வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஸ்டிச் பண்ணேன். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய சாரீஸ் எடுத்தோம்னா ஞாபகம் வராது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தானே எடுக்கிறோம், அதனால வந்து ஞாபகம் இருக்கும். இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டிச் பண்ணினது, இது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டிச் பண்ணினது. இதுக்கு பாருங்க இதுக்கெல்லாம் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கிற அப்படின்னு. இதுக்கும் கோல்டன் கலர் இது மாதிரி தான் கொடுத்து இந்த பிசுரெல்லாம் பாருங்க அப்போ தைச்சது எல்லாமே பிரிஞ்சிட்டு வர மாதிரி இருந்திருக்குது. அப்போ வந்து சேம் கலர் நூலும் வந்து போடவே கிடையாது. இந்த கோல்டன் கலர் போட்டிருக்கிறேன். இந்த நாட்டுக்கெல்லாம் வந்து மணி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்டோன் பட்டன்ஸ் வச்சு வச்சிருக்கிறேன். இந்த பேட்சஸையும் பாருங்க, இதுவும் வந்து நானே ஒரு இதை போட்டு வச்சு அதுக்குள்ளார வந்து சுற்றி இந்த ஸ்டோன்லாம் வச்சு இப்படி ஒட்டி வச்சு வச்சிருக்கிறேன்.
இதுவுமே வந்து அப்போ தைச்ச ப்ளவுஸ் தான். அப்போ தைச்ச டிசைன்ஸ்க்கும் இப்போ தைக்கிற டிசைன் ப்ளவுஸோட மாடலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபினிஷிங் எல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப கன்றாவியாக இருக்கும். ஓவர்லாக் போட கிடையாது, அதுக்கு வந்து கிளாத் கொடுக்கறதும் கிடையாது, அப்படியே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறது தான். இது தைச்சும் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தைச்சது. இதோட இப்போ இந்த ப்ளவுசஸ் எல்லாமே இந்த சாரியே கூட ஒரு வெளுத்தே போயிடுச்சு. நெக்ஸ்ட் அடுத்த ப்ளவுஸ் கட்டுறேன். இந்த ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டில் அந்த அந்த டைமில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிடுது. இது வந்து ஒரு தௌ ஆயிரத்தி முந்நூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து எடுத்தது. ஆனால் அதிகமாக வந்து ட்ரெஸ்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ப்ரைஸ்லாம் வந்து அப்போ வாங்கினதே வந்து அந்த ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இதோட ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக வந்து வெளுத்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை டிசைன் அப்படின்னு கொடுத்து ஸ்டிச் பண்ணினது இந்த கை டிசைன் தான். தைச்ச பழக புதுசு அந்த மாதிரி சொல்லலாம். டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்க ஸ்டார்ட் பண்ணினது. அது முன்னாடி சாதா ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ்லாம் அந்த மாதிரி தான் வந்து தைக்கிறது. டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப கம்மி. இதுக்கு கோல்டன் கலர் கொடுத்து இந்த மாதிரி வந்து கை டிசைன் அப்போ வந்து ட்ரை பண்ணினேன். இதோட பேக்கும் பாருங்க, எவ்வளோ ஒரு ஒரு நீட்னஸே இல்லாமல் ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து நான் க்ளோஸ்அப் காட்டினா தான் தெரியும். இந்த மாதிரிலாம் நம்ம நாட்டெலாம் ரெடி பண்ணி இதில் வைக்கிறோம் இல்லைங்களா, பாருங்க இதெல்லாம் நாளாக நாளாக இந்த மாதிரி பிரிஞ்சிட்டு வந்துடும். நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை வாஷ் பண்ணாலே வந்து இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இதில் சென்டரில் மட்டும் ஒரு பேட்ச் வச்சு இந்த நாட்டு இதெல்லாமே பாருங்கள் எவ்வளோ வந்து ரொம்ப மொத்த நாட்டாக ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி அப்படியே வச்சு விட்டு முடிச்சு முடிச்சு போட்டு விட்டு போயிடுறது. இப்போ தான் வந்து நல்லா நீட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறது. இதில் வர கரையெல்லாம் வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இது வந்து ஸ்டிச் பண்ணியும் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் பக்கம் ஆகுது. இதுக்கும் இப்போ நான் வந்து எது என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசைன் ப்ளவுசஸ்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி, கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாத மாதிரி அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனால் வந்து போக போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா நீட்டாகவே வந்து ஃபினிஷிங் வந்து வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சும்மா சாரி சிம்பிளான ஒரு டிசைன் தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு பாருங்க, இது வந்து ஒரு மல்டி கலரில் ஒரு சும்மா சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு இது மட்டும்தான் வச்சு வச்சுருக்கிறேன். இதுவுமே பாருங்க, நம்ம வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து இதில் எதுவும் ஃபினிஷிங் எல்லாம் கிடையாது. இங்கே ஒரு தையல் தெரியுது, இங்கே ஒரு தையல் தெரியுது. அப்படியே லேஸை வச்சு தைச்சி விட்டுட்டேன். இதில் இந்த நடுவில் ஒரு ரெண்டு மூணு ஸ்டோன் பட்டன் வச்சுருந்தேன், அதுவும் வந்து விழுந்துருச்சு. என்கிட்ட டி சாரியே அதிகமாக எடுக்காதனால டிசைன் ப்ளவுசஸும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு தீபாவளி அப்போ எடுத்தது. இதோட ரேட்டும் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வந்து இருக்கும். அந்த ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சாரீ வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து எடுத்திருந்தது.
இதோட இதில் வந்து நான் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலை, ஏன்னா வந்து நல்லா தாராளமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கோல்டன் கலர் டிஷ்யூ கிளாத் மட்டும் எடுத்துட்டு டிஷ்யூ கிளாத்தில் நான் சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இது ஸ்டிச் பண்ணினது. இதில் வந்து கொஞ்சம் வந்து அந்த ப்ளவுசஸ் எல்லாம் தைச்சதை விட இதில் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். இதுதான் வந்து இதோட அவுட்லுக்கு பாருங்க. இந்த சைட்லலாம் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பெரிய பெரிய முக்கோணமாக அப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு அதுலேயும் பாருங்க ஒவ்வொன்றும் எவ்வளோ கேப் கேப்பாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் வந்து கைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த மாதிரி லீஃப் மாதிரி வர மாதிரி கொடுத்துருந்து ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி இப்போ இதுக்கும் இதுக்கும் இப்போ இதுக்கும் இதுக்கும் பார்க்கும்போது நமக்கு வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. நெக்ஸ்ட் அடுத்தது பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து அப்போ தான் வந்து ஸ்டார்டிங் க இப்போ எப்போன்னா வந்து கல்யாணம் ஆன புதுசில் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கினது ஒருத்தங்கிட்ட. அயன் அயன் பண்ணவே வந்து தெரியாது. அது நானும் ப்ளவுஸ் அயன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அயன் பண்ணி இந்த இடம் பூரா அப்படியே க பொசுங்கி போச்சு. அதை என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுருந்து ஒரு பெரிய பேட்சாக வந்து வாங்கி இது மேலே ஒட்டி அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது அப்போல்லாம் கிடச்சிது. அதை வச்சு இந்த மாதிரி சுற்றியும் வந்து ஒட்டி இப்போ இது கொஞ்சம் வெளுத்து போயிருச்சு. ப்ளவுஸும் வந்து பத்துறதுல இருந்தாலும் தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் அப்படியே வந்து வச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் பேச்சஸ் வச்சு நம்ம வந்து கவர் பண்ணிக்கிட்டோம். உங்ககிட்டயும் வந்து இந்த மாதிரி ஏதாவது அயன் கொஞ்சம் அயன் பாக்ஸ் வச்சு ஹீட் பண்ணி பிரிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பேச்சஸாக வாங்கி நீங்கள் வந்து ஒட்டி கவர் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த அந்த வருஷம் வந்து ஸ்டிச் பண்ணினது. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சாரீ. இந்த சாரீலேருந்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணவே கிடையாது. ஏன்னா நமக்கு கொஞ்சம் பாடியாக இருக்கும் அப்படிங்கிறனால ப்ளவுஸ் கட் பண்ணிட்டா நமக்கு வந்து பத்தாது அப்படின்ட்டு இந்த இந்த கலர் வருது இல்லைங்களா, இந்த கலரில் வந்து இதை எடுத்துட்டு சாரீலேருந்து கொஞ்சமாக மட்டும் கிளாத் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் ஒரு மூணு பூ வர மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இந்த பூ வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் கேன்வாஸே வந்து எதுவுமே கொடுக்க கிடையாது. பாருங்கள், இந்த கேன்வாஸ் எல்லாம் கொடுக்காம ஒரு ரெண்டு லைன் உள்ளார வந்து துணி தான் கொடுத்துருந்தேன். கொடுத்து இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுக்காம அப்போ வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் நாள்லேயே வந்து இந்த மாதிரி லைட்டாக பிரிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம கேன்வாஸும் கொடுக்கல, அந்த பிசுறையும் நான் வந்து அப்போல்லாம் மடித்து தைக்கல. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து லைட்டாக பிரிஞ்சிருச்சு. அப்புறம் கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொஞ்சம் ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸும் ஓரளவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி எல்லாம் பிரிஞ்சிரும் அப்படின்னு தெரிய வந்து நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தைக்கணும், நம்ம அதுக்கு நம்ம டிசைன் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் பார்க்கறதுக்கு அப்படின்னா கேன்வாஸ் கொடுத்து தைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து முதல்ல பிசுறு இல்லாமல் தைக்கணும், லேஸ் வச்சு நம்ம கவர் பண்ணாலுமே வந்து பிசுறு இல்லாமல் தைக்கணும் அப்படின்னு வந்து கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சுது.
இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஸ்டிச் பண்ணினது. ஏன்னா வந்து அப்படியே படிப்படியாக வருஷத்துக்கு ஒரு சாரீ அந்த மாதிரி தான் வந்து எடுக்கிறது. அதிகமாக சாரீ யூஸ் பண்ணுறது இல்லை, சுடிதார் எதாவது யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுனால. இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் நம்ம வந்து டைலர்னு வெளியே சொல்லிக்கவே கூடாது. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ அழகழகாக தைச்சி போடுறாங்க. நம்ம ஒரு டைலராக இருந்துக்கிட்டே வந்து வந்து அவ்வளோ அளவுக்கு எதுவுமே ஸ்டிச் பண்ணுறது இல்லை. இந்த டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கைக்கு வந்து இதுக்கும் செப்பரேட்டாக தான் வந்து கிளாத் எடுத்திருந்தேன் நான். ஏன்னா இந்த ப்ளவுஸ் சாரியில் வரதை நான் வந்து கட் பண்ணல. எடுத்துகிட்டு கரை கரை மட்டும் கையில் இப்போல்லாம் சைடில் வந்து கரை வந்துடுது இல்லைங்களா, அந்த கரையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து ஒரு லாங்கு பஃபாக வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பேட்ச் ஒர்க்கே வச்சு ஸ்டிச் பண்ணியே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச் ஒர்க் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப வந்து ஈஸியான மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நம்ம சேனலில் வந்து வீடியோ கூட போட்டிருக்கிறேன் இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. இது வரையும் தான் எனக்கு நெக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து முன்னாடி நெக்குக்கு வந்து பத்தலை. அதனால் முன்னாடி ஒரு லைன் வரும் இல்லைங்களா இதில், அந்த லைனையும் கட் பண்ணி இப்படி நெக்கோட ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து பார்க்குறதுக்கும் அது ஒன்றும் அவ்வளோ அளவு வித்தியாசமாக தெரியாது அப்படின்ட்டு. இல்லைன்னா நெக்கு ரொம்ப எனக்கு மேலால் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தைச்ச நாட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ளார வச்சு இந்த மணியெல்லாம் உள்ளே தெரியாத மாதிரி கவர் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இதுவும் வந்து ஒரு அதுக்கப்புறமேலு தைச்சது ஓரளவுக்கு வந்து நல்லா ஃபினிஷிங்காக வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம்.
மா ஹரிஸ் கேம் பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இதுவுமே சாரீ வாங்கி ரொம்ப நாள் வச்சுருந்து கொஞ்சம் பொறுமையாக நல்லா டிசைனாக தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுருந்து அப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே நான் ப்ளவுஸ் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணல, இதை அப்படியே தான் விட்டுட்டேன். இந்த சாரியில் ப்ளைனாக தான் கிளாத் எடுத்திருந்தேன். கை வந்து எனக்கு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசை. அதனால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி லேஸ் எல்லாம் வாங்கி இந்த மாதிரி வந்து இது நான் எனக்கு வந்து மொத்தமாக ஒரு இந்த லேஸ் வந்து ஒரு பதினெட்டு மீட்டர் லேஸுமே வந்து ஒரு ரோல் காலி ஆயிடுச்சு. லேஸ் வாங்கி ஃபுல்லாக அப்படி கைக்கெல்லாம் வச்சு அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலு இந்த இதெல்லாம் மணியெல்லாம் வச்சு இதில் ஸ்டிச் பண்ணிட்டு இந்த கைக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக சாரீ கிளாத்லேருந்து கட் பண்ணி டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்க்குறக்கு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் மாதிரி தான் இருக்கும். பேக் நெக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணி நீட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பேச்சஸ் எல்லாம் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வந்து சொன்னதே இல்லை. நான் ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு தெரியும், ஆனால் வந்து நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன் நீட்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னதே இல்லை. இந்த ப்ளவுஸ் போடும்போது தான் வந்து ப்ளவுஸ் நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்கிற, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. இந்த மணி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளார வச்சு ஒவ்வொன்றா தைக்கிறது தான். லைனிங் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இந்த மணி ஒவ்வொன்றையும் வச்சு உள்ளார வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு லேஸ் ஒர்க்கில் வந்து நம்ம ஆரி ஒர்க் போட்ட மாதிரி நமக்கு ஃபீல் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா இந்த லேஸு பேச்சஸ்ஸு, மணி இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ் பக்கமாக இந்த ப்ளவுஸ்க்கு வந்து செலவாயிருச்சு. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக ஆக அப்புறம் எனக்கு வந்து டிசைன் ப்ளவுஸஸே போடுறதுக்கு கொஞ்சம் விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு. இதுலேயும் வந்து நான் சாரீலேருந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டேன். பண்ணிட்டு போக மீதி வந்து இதில் உள்ளார வந்து அப்படியே அட்டாச் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ராவாக வந்து சில்க் காட்டன் எடுத்து அதை வந்து உள்ளார கொடுத்து இந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டேன். இந்த சாரீக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறதுக்கு நான் இது குஞ்சம் வருது இல்லைங்களா, அதை கட் பண்ணி விட்டுட்டு இதோட டிசைன் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்குக்கு இந்த மாதிரி தான் வந்து டிசைன் கொடுத்துருந்தேன். இது ஒவ்வொன்றுமே வந்து கொஞ்சம் செப்பரேட்டாக தனி கிளாத் வச்சு தான் வந்து டிசைன் பண்ணுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே ஸ்டோன் ஃபுல்லாக எல்லாமே வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுச்சு. அப்புறம் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு வந்து டிசைன் கொடுத்துருந்தேன். இது வந்து முதல்ல எல்போ ஸ்லீவாக தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நினச்சேன்னு தெரியல, அதை வந்து எல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளைனாகவே வந்து இந்த மாதிரி பாருங்க இந்த இடத்துல வந்து அட்டாச் போட்டிருக்கிறேன். ப்ளைனாகவே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் துணியிலே வந்து நாட்டு மணி இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செம ஒர்க்கு. இது ஒவ்வொன்றையுமே வந்து டபுள் கிளாத் கொடுத்து அதை மடிச்சு தைச்சு அதுக்கப்புறமே இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் வச்சு ஸ்டிச் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். இதுவும் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டிச் பண்ணது தான், ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி, ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டிச் பண்ணது தான். அடுத்த ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வெட்டிங் டே அப்போ வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணினது. இதோட ப்ளவுஸே வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ச நான் வந்து கொஞ்சம் இதாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எப்பயுமே பேக் நெக்கு டிசைனாகவே வைக்கிறோம் அப்படின்ட்டு இது வந்து ஒரு போட் நெக் மாதிரி வச்சு அதுக்கப்புறமேலு இதில் வந்து டிசைன் பண்ணி ஸ்டிச் பண்ணினது. இப்போல்லாம் அதிகமாக வந்து இந்த லேஸ் மணி நாட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் விருப்பமே இல்லாமல் இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் ப்ளைனாக நீட்டாக வந்து சிட் தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கச்ச கச்சன்னு இருக்கிறதே வந்து பிடிக்க மாட்டேங்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி அதிகமாக வந்து யூஸ் பண்ணவும் கிடையாது, எப்பயாவது ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுறது. பேக்கில் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொடுத்துருந்து அதுக்கப்புறமேல இது தனியாக தான் அட்டாச் பண்ணினேன். இது தனியாக அட்டாச் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லலாம் வந்து கொஞ்சம் மாதிரி வரும் இல்லைங்களா, அதனால இது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ரூபான்னு வரும் அந்த ஒவ்வொரு பீசஸும் அஞ்சு ரூபா. அதை வச்சு இதில் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். அப்புறம் பேக் நெக்லையும் இதே மாதிரியே வந்து வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அடுத்த ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ ரீசெண்டாக ஸ்டிச் பண்ணினது இதுதான். ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஒரு ஒரு மல்டி கலர் ப்ளவுஸ் இது. சரி, இனிமேலாவது வந்து நம்ம சாரீஸ் எல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் வந்து வேர் பண்ணுறது கிடையாது, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதும் கிடையாது. கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி இனிமேலாவது கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டிச் பண்ணினது. இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்கும். ப்ளைன் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரி கை இருக்கட்டும், கிளாத் இருக்கட்டும் அப்படின்ட்டு கை மட்டும் வந்து ப்ளவுஸ் கிளாத் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதோட டிசைன் வந்து இதுதான். நீங்கள் வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நெக் கொடுத்துருப்பேன், கேன்வாஸ் கொடுத்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ ஆரம்பத்தில் நான் காட்டின ப்ளவுஸ்க்கும் இப்போ வந்து நான் ரீசெண்டாக கடைசியாக ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் வந்து பார்க்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நமக்கு வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங் வந்து வந்துடும். அதுவும் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு ப்ளவுஸ் டிசைன் ஸ்டிச் பண்ணி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணதான் அவ்வளோ நீட்டாக வந்துருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண சரியாக போயிடும். என்னென்ன கரெக்ஷன் வருதுன்னு பார்த்துட்டு அதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.